கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த மறுபடியும் மறுபகுதியை பார்க்க கர்த்தர் கிருபை செய்ததுக்காக நான் கர்த்தரை துதிக்கிறேன். ஊழியரின் ஊழியத்தை குறித்து நம்ம மறுபகுதியை பார்ப்போம். 2 பேதுரு 1:10.
ஆகையால் சகோதரரே, உங்கள் அழைப்பையும் தெரிந்து கொள்ளுதலையும் உறுதியாக்கும்படி ஜாக்கிரதையாயிருங்கள். இவைகளை செய்தால் நீங்கள் ஒரு காலும் இடறி விழுவதில்லை.
அப்போ இன்றைக்கு நம்மளுடைய அழைப்பை நம்ம தெரிஞ்சு கொள்ளணும். அதில் உறுதியாக நம்ம தெரிஞ்சு கொண்டுட்டோம்னா கண்டிப்பாக நம்ம விழுவ சான்ஸே இல்லை. நம்ம தேவ சித்தத்தின்படி நம்ம நடப்போம். நீங்கள் பார்த்தீங்கன்னா பரலோகத்துக்கு போகிறதுக்கு பிதாவுடைய சித்தத்தை செய்தவங்க தான் அவங்க உள்ள நுழைய முடியும். நம்ம எல்லா மனுஷருக்கும் எல்லா மனுஷிக்கும் கர்த்தர் ஒரு திட்டங்களும் ஒரு அழைப்பு வச்சிருக்கிறார். அந்த அழைப்பு நம்ம தெரிந்து கொள்ளவர்களாக இருக்கணும். ஒரு மனுஷனையும் வேஸ்ட்டாக படைக்கல, தேவனுடைய திட்டம் அவங்களுக்குள்ளாக நிறைவேறும். நம்ம இதே பார்க்கிறோம், இது தேவனுடைய சித்தத்தின்படி நடக்கிறவர்களாக இருக்கணும். அதே அதிகாரத்தில் 11 போட்டிருக்கு.
இவ்விதமாய் நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய நித்திய ராஜ்யத்துக்குப்படும் பிரவேசம் உங்களுக்கு பரிபூரணமாய் அளிக்கப்படும்.
கீழே உள்ள வசனத்தை நம்ம பார்த்தோம்னா, தேவனுடைய ராஜ்யத்தில் நித்திய ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்க நம்ம தகுதி உள்ளவர்களாக இருப்போம் அப்படின்னு பேதுரு அங்கே சொல்லப்பட்டிருக்கு. அந்த அழைப்பு தேவன் ஒரு திட்டம் வச்சிருப்பாரு, பிசாசு ஒரு திட்டம் நம்மளை விழுவ வைக்கிறதுக்கு, நம்மளை பாதாளத்துக்கு இழுத்து கொண்டு போகிறதுக்கு வழிவாசல் நிறைய வச்சிருக்கோம். அதே போல தேவனுடைய திட்டத்துக்கும் நிறைய வாசல் இருக்கு. நம்மளுடைய அழைப்பை தெரிஞ்சு கொள்ளுகிற வாசல். அது என்ன வாசல்னா, இந்த பேதுருடைய அழைப்பை நம்ம பார்த்தோம்னா, பேதுரு மீன் பிடிக்கிறவர்களா இருந்தார். இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாரு, நீ இனிமேல் மனுஷனை பிடிப்பாயா என்று சொல்றாரு. அப்ப ஒரு வேலையில அதுலே ஒரு தேவ திட்டம் இருக்கு. அப்ப நம்ம இன்னைக்கு நிறைய வேலைகள் செய்கிறோம். அதான் நம்ம ஊழியர்கள் ஊழியத்தை பார்த்துட்டு இருக்கோம். அந்த ஊழியரை எல்லாத்துக்கும் ஆண்டவர் அந்த ஒரு ஊழியங்கள் வச்சிருக்காரு. நம்ம வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், அந்த வேலையிலே தேவனுடைய சித்தம் ஒன்று இருக்கும். அப்ப சொல்றாரு, மீன் பிடித்தவனே ஆண்டவர் என்ன சொல்றாரு, மனுஷனை பிடிக்க நீ உன்னை தெரிந்து கொண்டேன் என்று சொல்றாரு. அழைப்பை தெரிந்து கொள்ள நம்ம ஜாக்கிரதையா உள்ளவர்களா இருக்கணும். ஊழியத்துல 5 அழைப்புகள் இருக்கு. அப்போஸ்தலர்கள், தீர்க்கதரிசி, மேய்ப்பன், போதிக்கிறவர், அப்புறம் சுவிசேஷகர். இந்த 5 அழைப்புகள் இருக்கு. அப்ப இந்த 5 அழைப்பை பார்த்து தான் பேசுல தான் நம்மளாம் இருக்கிறோம். எல்லாத்துக்கும் ஒரு ஒரு அழைப்புகள் இருக்கு. அப்ப எல்லாத்தையும் ஆண்டவர் என்ன செஞ்சார், வித்தியாசமாக ஒரு அழைச்சிருக்கிறார். நம்ம வேலை மூலியமாக இப்போ உதாரணத்துக்கு டீச்சர் எடுத்துக்கொள்வோம். டீச்சர் என்ன செய்வாங்க, போதிப்பாங்க. அப்ப இது அவங்களுடைய கேட்டகரியில எப்படி வருதுன்னா, போதிக்கிறது, இயேசு பற்றி போதிக்கிறது, அந்த ஒரு போதனத்தில் போவாங்க. அப்போ மேய்ப்பன் அப்போ நல்லா பராமரிப்பாங்க. அவங்கள வந்து ஆண்டவர் என்ன செய்வார்? மேய்ப்பனாக இருப்பார். இப்போ ஹவுஸ் ஒய்ஃபாக வீட்டில் இருப்பாங்க, வேலை செய்ய வீட்டில் வந்து சமைப்பாங்க, அப்புறம் வந்து வீடை சுத்தம் பண்ணுவாங்க. அப்போ பிள்ளைகளெல்லாம் அவங்க என்ன செய்வாங்க? கவனித்து கொண்டு ஒரு ஸ்ட்ரீக்னஸை கொண்டு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அப்போ அந்த ஸ்ட்ரீக்னஸில் இருக்கும்போது ஒரு தீர்க்கதரிசியாகவும் ஆண்டவர் பயன்படுத்தலாம். ஏன்னா தீர்க்கதரிசி என்னத்துக்கு இருக்காங்கன்னா, பாவத்தை கண்டித்து உணர்த்த, அவங்கள சரிப்படுத்துறதுக்கு தீர்க்கதரிசி, பக்தி விருத்திக்கு ஒரு தீர்க்கதரிசியை சொல்லுவாங்க. அப்போ அவங்க ஒரு காரியத்தை செய்வாங்க. இப்படியாக நிறையா அழைப்பு குறித்து நம்ம பார்க்கலாம் இந்த 5 ஊழியத்தில். அப்போ நீங்கள் ஆண்டவர்கிட்ட ஜெபித்து அது எப்படி நம்ம பெற்றுக்கொள்றோம்னு நம்ம அழைப்பை பற்றி பார்ப்போம். அப்போ பேதுருவானவர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்கிறாரு, என் ஆடுகளை நீ மேய்ப்பையாக அப்படின்னு பேதுருக்கிட்ட சொல்கிறார். அப்போ தொடர்ந்து அவரோட ஊழியங்களை வரும்போது இயேசுக்கிட்ட வந்துட்ட அழைப்பை அவர் என்ன செய்கிறாரு? இயேசு மரித்து 3ஆம் நாள் உயிர் தெழுந்தோடனே அவர் என்ன செய்கிறாரு? திரும்பவும் மீன் பிடிக்க போயிட்டாரு. ஆண்டவர் சொன்னார், ஊழியத்துக்கு அழைச்சாரு, ஆனால் திரும்பவும் வந்து அதே காரியத்துக்கு போனார். அப்போ போகும்போது ஆண்டவர் திரும்பியும் கொண்டு வந்து நீர் என் ஆடுகளை மேய்ப்பாயாக என்று சொல்லி 3 தடவை கேட்டு அப்படியாக மறுபடியும் ஸ்திரப்படுத்தி ஆண்டவர் சொல்றாரு, நீங்கள் எருசலேமில் காத்திருங்க, பரிசுத்த ஆவியானவர் இறங்குற வரைக்கும் நீங்கள் இருங்க. அப்போ இன்னைக்கு பரிசுத்த ஆவியானவர் வந்தால் தான் அந்த ஊழியங்களே நிறைவேற்ற நம்மளால முடியும். அங்கே பார்த்தா பேதுரு பரிசுத்த ஆவியானவர் நிரப்பப்பட்டோன்னே அவர் என்ன நடந்துச்சு? ஒரே பிரசங்கத்துல 3000 பேர் ரட்சிக்கப்பட்டாங்க. பாருங்க, மீன் பிடிக்கிறவனை ஆண்டவர் என்ன செஞ்சாரு? மனுஷனை பிடிக்கணும்னு அந்த வாக்கு தத்துவம் எங்க நிறைவேறுதுன்னா, அவங்க பரிசுத்தாவினால நிரப்பப்பட்டோன்னு தான் அந்த வாக்கு தத்துவம் நிறைவேறுது. ஒரு பிரசங்கத்துல 3000 பேர், 5000 பேர் அப்படியே பெருகி கொண்டே இருக்கிறது. அப்ப மனுஷனை பிடிக்கிறதுனா அப்ப நான் தேவனுக்கு பக்கத்துல திருப்புறது. உலகம் முழுவதும் ஆதாயப்படுத்தி தன் ஆத்மாவை நஷ்டப்படுத்தினா அவனுக்கு லாபம் என்ன? அப்புறம் இன்னொன்னு சொல்லுது, தன்னை ஆதாயப்படுத்தி அவனுக்கு என்ன ஆதாயம்? ரெண்டு இதுலேயும் ஒரே சமமா இருக்கணும். நம்மளையும் ஆதாயப்படுத்தணும், பிறரையும் ஆதாயப்படுத்தணும். அதுதான் பேஸு நம்மளுடைய அழைப்பு. எல்லாத்துக்கும் அந்த அழைப்பு தான். இந்த அழைப்பு எல்லா உள்ளத்துலேயும் ஆண்டவர் வச்சிருக்கிறார். பிசாசும் ஒரு அழைப்பை டைவர்ட் பண்றதுக்கு நம்மளுக்குள்ள வச்சிருப்பான். உதாரணத்துக்கு யூதாஸை பார்க்குறோம். அவனும் அப்போஸ்தலர்களாக அழைக்கப்பட்டான். ஆனாலும் என்ன நடந்துச்சு அவனுக்குள்ள? அப்ப பணத்தை குறித்தும் வாசனை குறித்தும் எல்லாமே சொல்லிக்கொண்டே இருப்பான். அது ஏழைகளுக்கு விற்று கொடுத்தா அது எப்படின்னு சொல்லி பணத்தின் மேலே நோக்கமா இருக்கும். அந்த நிமித்தம் இருக்கும்போது அவனோட அழைப்பு அவனை விட்டு விலகுது. விலகும் போது அவன் பிசாசுக்குரிய அழைப்புக்குள்ள போய் கொண்டு இருக்கும்போது கடைசியா என்ன நடந்தது?
ஒரு தற்கொலையாக அவன் நாண்டு கொண்டு செத்தான். அப்ப இன்னைக்கு பண ஆசையினால அழைப்பும் ஓடுது. பண ஆசை, பொருள் ஆசை, இதெல்லாம் வேணும் தான். ஆனா இது லிமிட் தாண்டக்கூடாது. உடுத்தவும் உண்ணவும் இருந்தால் போதும் என்று ஆண்டவர் சொல்கிறார். அப்ப இது லிமிட் தாண்டும் போது நம்மளுக்கு ஒரு கோஷன் இருக்கு. அதான் ஜாக்கிரதையா இருக்க சொல்லியிருக்கிறார் பேதுரு. அதை நம்ம சீலாப்பாவும் அந்த அழைப்பு நம்மளை விட்டு வேற வேற அழைப்புக்கு, பிசாசோடைய திட்டத்துக்கு நம்ம போயிடுவோம். ஆண்டவருடைய திட்டத்துக்கு நம்ம வந்தோம்னா, உதாரணத்துக்கு இப்போ மோசேயோட காலத்தை நம்ம பார்ப்போம். பழைய ஏற்பாடுல மோசே எகிப்துல இஸ்ரவேல் அடிமைத்தனத்திலேருந்து ஒரு மீட்டு கொள்ளணும். அவரு என்ன செய்யறாரு? சுயமாக ஒரு காரியம் செய்யறாரு. எகிப்தியன் என்ன செய்யறான்? ஒரு இஸ்ரவேல் உள்ளவனை கொடுமைப்படுத்துறதை பார்த்து அவர் என்ன செய்யறாரு? அடிச்சு கொலை பண்ணி புதைச்சிடுறாரு. அவனுக்குள்ளாக அந்த அழைப்பு என்ன அழைப்புனா அவங்கள மீட்கணும், அது அந்த அழைப்பு. அதனால தான் அவரு மொத மொத நம்ம சுயமாக செய்யக்கூடாது. அந்த சுயமாக செஞ்சிட்டாலே அந்த அழைப்பு நம்மளுக்கு தவறான அழைப்புல போயிடும். அதான் சொல்றேன், பரிசுத்த ஆவியானவர் நிரப்புற வரைக்கும் நம்மளுடைய அழைப்பு எடுத்து நம்ம செஞ்சிடக்கூடாது. அவருடைய அழைப்புல நம்ம ஓடணும். அப்ப இவரு மோசே என்ன செஞ்சிட்டாரு? அந்த கொலை செய்ததுனால அவரு என்ன செய்யறாரு? 40 வயசுல என்ன செய்யறாரு? வனாந்திரத்துக்கு ஓடுறாரு, ஆடு மேய்க்கிறதுக்கு போறாரு. 80 வயசு வரைக்கும் ஆடுகளை மேய்த்து கொண்டு வழியை நடத்திக்கிட்டு, ஏன்னா கோபத்தினால சுயத்தினால இருக்கும்போது என்ன நடக்கும்னா விபரமான காரியங்கள் செய்யப்பட்டுருவோம். நம்மளோட வாழ்க்கையிலையும் ஒரு ஆபத்தினால ஒரு சுயத்தினால என்ன செஞ்சிருவோம், நம்ம தவறான முடிவு எடுத்துருவோம். ஊழியம் இதுதான், மோசேயோட ஊழியம் அதுதான், இஸ்ரேல் ஜனங்களை விடுதலை ஆகணும். ஆனா சொந்தமா கையை ஆளும்போது தவறான என்ன நடந்தது? கொலை செய்தது. இன்னைக்கு நம்மளும் ஊழியம் சுயமாக நம்ம செஞ்சு முன்னேறி வரணும்னு நம்ம ஆசைப்பட்டோம்னா ஒரு ஆபத்துல நம்ம போய் விழுவோம். அப்படி விழுந்தோம்னா நம்ம என்ன செய்வார் ஆண்டவர்? ஒரு வனாந்திர வாழ்க்கையை விடுவார். வனாந்திர வாழ்க்கையில எப்படின்னா ஒரு உபத்திரவம், ஒரு நோய், ஒரு நம்மளுக்கு ஒரு தீங்கு, நம்மளுக்கு ஒரு காரியம், ஒரு கஷ்டம், ஒரு சாப்பாடு இல்லாத சூழ்நிலை, இதெல்லாம் ஒரு வனாந்திரம். அப்ப அது எதுக்கு? நம்ம கோபம் வரக்கூடாதுன்ட்டு. நீங்க பாத்தீங்கன்னா மாம்ச சிந்தை மரணம், ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானம். இங்க மோசே என்ன செஞ்சிட்டாரு? மாம்ச சிந்தையை எடுத்துட்டாரு. மாம்ச சிந்தையை எடுத்தோன்னே அந்த எகிப்தியனை கொலை பண்ணிட்டாரு. அங்க ஆவியின் சிந்தையை வர்றதுக்கு எப்ப வந்துச்சுன்னா முள்செடியின் அனுபவம், பரிசுத்த ஆவியான ஒரு அனுபவம். அப்படின்னா தேவனை பார்க்கிறது, அந்த அதிசயமான தேவனை ஒரு நேரம் இருக்கும் நம்மளுக்கு எல்லாத்துக்கும். அந்த அபிஷேகப்படுகிற நேரம் எப்ப தேவனோட உறவு கொண்டு அவருடைய மாம்சம் எல்லாம் செத்து போணுச்சு. அப்படின்னா மாம்சம் என்ன செத்து போணுச்சுன்னா கோபம், கொலை பண்ற ஒரு வெறி. அப்ப இதெல்லாம் அவனுக்குள்ள ஆண்டவர் என்ன செஞ்சார்? ஒரு 40 வருஷமாக அதெல்லாம் மாற்றி தேவ சமூகத்தில் ஆண்டவர் கொண்டு வரும்போது அப்போ ஆண்டவர் சொல்றாரு, ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானம். அப்போ மோசேக்கு ஆண்டவர் என்ன செய்யறாரு? ஆவியின் கனியை கொடுக்குறாரு. அங்கே மொத மொத பார்த்தா கோபத்தினால கொலை பண்ணுது. அடுத்தது ஆவியின் கனிகளை கொடுக்குறாரு. என்ன கொடுக்குறாருன்னா, பூமி எங்கும் மோசேயை போல சாந்த குணமன் எங்கும் இல்லைன்றாரு. அப்ப உருவாக்குறது அந்த அழைப்பை வந்து ஆண்டவரோட அழைப்புக்குள்ளாக நம்ம வரும்போது ஆண்டவர் உருவாக்கி கொண்டு வருவார். நமக்குள்ளேயே ஒரு அழைப்பு வச்சிருப்பாரு. அந்த அழைப்பை ஆண்டவர் என்ன செய்வார்? சுயங்கள்லாம் சாகடிச்சோன்னு தான் அடுத்தது அவருடைய அழைப்பை நிறைவேற்றுவார். எப்படின்னா, நம்மளுடைய ஆசையெல்லாம் ஏதோ ஒரு செய்யணும், சொந்தமாக செய்யணும்னு ஒரு ஆசையாக இருக்கும். அந்த ஆசையெல்லாம் அப்படியே அமுக்குவார். அப்போ அந்த சுயெல்லாம் சாகிறதுக்கு சில வழிகள்லாம் கொடுப்பாரு, சில பிரச்சனைகள்லாம் உபத்திரங்கள்லாம் வரும். அதெல்லாம் சரிப்படுத்திட்டு அப்புறம் தான் நம்மளுக்கு ஆண்டவர் என்ன செய்வார்? அவரோட சித்தத்தை நம்ம செய்யறதுக்கு அவர் நம்மளுக்கு நடத்துவார். இன்றைக்கு நம்ம அழைப்பை தெரிஞ்சு கொள்றதுக்கு ஜாக்கிரதையாக உள்ளவர்களாக இருக்கணும். அதை தெரிஞ்சு கொண்டால் நம்ம சட்டுன்னு விழுவ மாட்டோம். அப்போ தேவ சித்தத்துக்கு நம்ம கரெக்டாக ஓடுவோம். தொடர்ந்து நம்ம அடுத்த பகுதியை பார்ப்போம். கர்த்தர் சித்தமானால், தேவ வருகை தாமதித்தால் அடுத்தது தடவை நம்ம பார்ப்போம். God bless you. Amen.